தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கோவில் திருவிழாக்களில் கலந்து கொண்ட பக்தர்கள் கோடை வெப்பத்தை தணிக்க வேண்டிக் கொண்டனர். அரியலூரில் உள்ள பாலபிரசன்ன விநாயகர் கோவில் கருவறையில் செயற்கை நீர்த்தாரை அமைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து வெட்டிவேர், பன்னீர் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் கலந்த மூலிகை நீர் விநாயகரை குளிர்வித்த வண்ணம் உள்ளது. இறைவன் மனம் குளிர்ந்தால் பூமியும் குளிரும் என பக்தர்கள் நம்புகின்றனர். இதேபோல் அரியலூர் குறிஞ்சான் குளக்கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் மழை வேண்டி பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. பூக்கூடையை பொதுமக்கள் ஊர்வலமாக எடுத்து சென்று சிவபெருமான் மீது மலர்கள் தூவி வழிபட்டனர். விழாவில் பங்கேற்ற சிறுவர்கள் சிலர் சிவபெருமான் விசாலாட்சி வேடமணிந்து பூச்சொரிந்தனர். இதனைத் தொடர்ந்து விஸ்வநாதருக்கும் விசாலாட்சி அம்மனுக்கும் தீபாராதனை நடைபெற்றது.
மழை வந்து இல்லாத காரணத்தினாலும் இந்த கோடை காலத்தில் வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலும் எல்லாம் வல்ல இறைவன் காசி விஸ்வநாதருக்கு பூக்களை கொண்டு சமர்ப்பித்து அவரின் மனதையும் உள்ளத்தையும் குளிர வைத்து மக்களுக்காகவும் நாடு செழிப்பாக இருக்கணும், மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதருக்கு இன்றைக்கி பூ சொரிதல் விழா நடத்தியிருக்கோம்.
உடுமலையை அடுத்த கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக குங்கும அர்ச்சனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் அர்ச்சகர்களும் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தை அடுத்த நீலத்தநல்லூரில் உள்ள திரௌபதியம்மன் கோவிலில் தீமிதி விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர்.